நிறைய பேர் டெத்னா ரொம்ப பயப்படுறாங்க. ஆனா உண்மையில நம்மளோட பெரிய பயம் என்ன தெரியுமா? நம்மளா இருக்கிறதுக்கும் நம்மளோட உண்மையான சுயத்தை வெளியில காட்டுறதுக்கும் தான் நம்ம அதிகமா பயப்படுறோம். யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு உண்மைன்னு உங்களுக்கே புரியும். இப்போ நிறைய செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் வருது. அதுல பாத்தீங்கன்னா பழைய விஷயங்களையே கொஞ்சம் மாத்தி புதுசா சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா நான்கு ஒப்பந்துகள்னு டான் மிக்யூல் ரூயிஸ் எழுதின புக்ல அவர் ஏன்ஷியன்ட் டோல்டெக்ஸ் மக்களோட சில முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அது நம்மளை பிடிச்சி வச்சிருக்க நெகட்டிவ் பிலீஃப்ஸ்ல இருந்து வெளியில வர ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம சின்ன வயசுல இருந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி எடுக்கிறோம். நம்ம பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், சுத்தி இருக்கிற எல்லாரும் நமக்கு சில ரூல்ஸ் சொல்றாங்க. போக போக நாம அந்த ரூல்ஸ் எல்லாம் உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிடுறோம். அதனால என்ன ஆகுதுன்னா நம்மள நாமே குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்மளால எதுவும் முடியாதுன்னு நினைக்கிறோம். ஆனா இந்த நாலு அக்ரிமெண்டல்ஸ் ஃபாலோ பண்ணா இதுல இருந்து நாம கண்டிப்பா வெளியில வரலாம். ஃபர்ஸ்ட் அக்ரிமெண்ட் என்னன்னா, நீங்க பேசுற வார்த்தைகளை கவனமா பாருங்க. வார்த்தைகளுக்கு பயங்கர பவர் இருக்கு. அது நம்மளோட ரியாலிட்டியை ஷேப் பண்ணும். நீங்க பேசும்போது உண்மையா இருங்க. மத்தவங்க கிட்டயும் உங்ககிட்டயும் நல்லா பேசுங்க. தேவையில்லாத கோசிப் பேசுறது, பொய் சொல்றது, உங்களையே நெகட்டிவா பேசுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. வார்த்தைகள் உங்களை உயர்த்தவும் செய்யும், தாழ்த்தவும் செய்யும். அதனால அதை சரியா யூஸ் பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, எதையும் பர்சனலா எடுத்துக்காதீங்க. யாராவது ஒரு மாதிரி நடந்துகிட்டா அது அவங்களோட பிரச்சனை, உங்களோடது இல்ல. ரோட்ல ஒருத்தன் சரியா ஓட்டலைன்னா, இல்ல உங்க கொலீக் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணானா அது அவங்களோட இஷ்யூஸ். நீங்க யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சா இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கண்டுக்காம போயிடலாம். மூணாவது விஷயம், நீங்களா எதுவும் அசியூம் பண்ணிக்காதீங்க. மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நாமெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டா நிறைய பிரச்சனைகள் வரும். சும்மா கெஸ் பண்றதுக்கு பதிலா டைரக்டா கேட்டுடுங்க. இதனால நிறைய சண்டைகளும் ஹர்ட் ஃபீலிங்ஸும் வராம இருக்கும். நாலாவது முக்கியமான விஷயம், உங்களால முடிஞ்ச வரைக்கும் பெஸ்டா ட்ரை பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்க பெஸ்ட் ஒரே மாதிரி இருக்காது. ஆனா எப்பவுமே உங்களால முடிஞ்சதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ரெக்ரெட்டும் இருக்காது. நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ணவோ இல்ல உங்களை நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கவோ மாட்டீங்க. இந்த நாலு அக்ரிமெண்ட்ஸையும் நீங்க ஃபாலோ பண்ணா உங்களை புடிச்சு வச்சிருக்க லிமிட்டிங் பிலீஃப்ஸ்ல இருந்து நீங்க வெளியில வந்து சந்தோஷமா இருக்கலாம். உண்மையா வாழ்றதுக்கு ரிஸ்க் எடுக்கிறது கண்டிப்பா ஒர்த் தான் மக்களே. இந்த சம்மரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அடுத்ததா எந்த புக்கை பத்தி பேசலாம்னு நீங்க விரும்புறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.